ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்றில் பார்ட் இரண்டு. முதல்ல பார்ட் ஒன் பார்த்தோம், உரைநடை ஏறு தழுவுதல். இப்போ ரெண்டாவது மணிமேகலை செய்யுள். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. மொத்தம் முப்பது காதைகளின் முதல் காதையாகிய விழாவாரை காதை நாம் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, மொத்தம் மணிமேகலையில் முப்பது காதைகள் இருக்கு. அதில் முதா முதல் காதையாகிய விழாவரை காதை. அல்லும் பகலும் உழைப்பில் தெளிகின்ற மக்களை உற்சாகப்படுத்தி ஓய்வு தரும் வாயில் விழாதான். சரிங்களா? வாயில் விழாதான். இது வந்து மொத்தம் இருபத்தெட்டு நாட்கள் நடக்கிறது. புகார் புகார் பூம்புகார் தான் புகாருங்கிறாங்க. புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த இந்திரா விழா சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் விவரிக்கிறது. ஒன்றும் இல்லைங்க, பூம்புகாரில் வந்து இந்திரா விழா நடத்துகிறாங்க. அது வந்து இருபத்தெட்டு நாட்கள் நடக்குது. அந்த விழா வந்து நடத்தும் போது அந்த விழாவை பார்க்கறதுக்காக பல பேர் வராங்க. அந்த விழாவை எப்படி நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், டெக்கரேஷன் எப்படி பண்ணணும், எப்படி சாமி கும்பிடணும், எப்படி பாதுகாக்கணும்னு சொல்கிறது தான் மணிமேகலை முதல் காதையாகிய விழாவரை காதை. அவ்விழாவை கண்முன்னே காட்சிப்படுத்துவதாய் அமைகிறது மணிமேகலையின் விழாவரை காதை. நூல்வெளி தொடர்நிலை செய்யுள் வரிசையில் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம் மணிமேகலை இரண்டும் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலமாக திகழ்கிறது. மணிமேகலை ஐம்பெருங்காப்பியங்களும் ஒன்று. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் இந்நூல் மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம், பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம். இக்காப்பியம் பொற் சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வருணனையும் நிறைந்தது. பௌத்த சமயம் சார்புடைய கதை அடிப்படையில் மணிமேகலை சிலப்பதிகாரம் தொடர்ச்சி என கூறுவர். மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் குலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது இயற்பெயர். இவர் திருச்சியை சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தவர் என்று கூற்று. குலவாணிகம் குலம் தானியம் செய்தவர். இக்காரணங்களால் இவர் மதுரை குலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்று அழைக்கப்பெற்றார். சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் சமகாலத்தவர் என்பர். தண்டமிழ் அரசன் சாத்தன் நன்னூறு புலவன் என்று இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டியுள்ளார். சொல்லும் பொருளும். சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடை மாக்கள் பலமொழி பேசும் மக்கள், குமியி ஒன்று கூடி, தோம் குற்றம், கொட்டி மன்றம், பொலம் பொன், வேதிகை திண்ணை, தூணம் தூண், தாமம் மாலை, கதலிகை கொடி சிறு சிறு கொடிகளாய் பல கொடிகள் கட்டியது, காமுன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி, விலோதம் துணியிலான கொடி, வசி மலை, சேற்றம் சினம், கலாம் போர், துருத்தி ஆற்றிடைக்குறை ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு. பாடலின் பொருள் இதான் முக்கியம். இந்திரா விழாவை காண வந்தோர் மொத்தம் இருபத்தெட்டு நாட்கள் பூம்புகாரில் நடக்குது. இந்திரா விழாவை யார் யார் காண வராங்க? சமயவாதிகள், காலக்கணிதரும், கடவுளரும், அயல் நாட்டினரும், ஐம்பெருங்குழு எண்பேராயரும். விழா முன்னேற்பாடுகள்: தோரணம், பூரண கும்பம், மங்கள பொருட்கள், பாக்கு மரம், வாழை மரங்கள் நட்டு வையுங்கள். சினமும் பூசலும் கைவிடுக, கோபமும் பூசலும் கொள்ளாது. வாழ்த்தி அறிவித்தல்: பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாய். ஐம்பெருங்குழுங்கிறது யாருன்னா, இங்கே பார்த்தோம்னா ஐம்பெருங்குழுங்கிறது அமைச்சர், சடங்கு செய்வோர், படைத்தலைவர், தூதர், சாரணர். இவங்க தான் இந்த ஃபங்க்ஷனை நடத்துகிறாங்க. எண்பெராயங்கிறது கரண சாரி கரணத்தியலவார், கரும விதிகள், கழகச் சுற்றும் கடைக்காப்பாளர், நகரமாந்தார், படைத்தலைவர், யானை வீரர், இவுளி மறவர். இலக்கண குறிப்பு: தோரண வீதியும் தோமரக் கோட்டியும் எண்ணுமைகள். காய்குலை சாரி காய்குலை கழுகு பூங்கொடி வள்ளி இரண்டாம் வேற்றுமை உருபு உருபும் பயனும் உடன் தொக்க தொகைகள். மாற்றுமீன் பரப்புமீன் ஏவல் வினைமுற்றுகள். உருபொருள் உரிச்சொற்றொடர். தாழ்பூந்தொரை வினைத்தொகை. பாங்கறிந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்பொருள் தன்மனல் நல்லூரே பண்புத்தொகை. பகுபத உறுப்பிலக்கணம். பரப்பு மீன், பரப்பு பிளஸ் மீன், பரப்பு பகுதி மின் முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. அரைந்தனன் அரை பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆண் பிளஸ் ஆண் அரை பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை ஆண் சாரியை ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. கடைசியாக ஒரு பாட்டு வந்திருக்கு. அறம் எனப்படுவது யானென கேட்டபின் மறவாது இதுகோள் மன்னுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள் அல்லது கண்டதில். மணிமேகலை இருபத்தைந்து இரநூத்தி இருபத்தெட்டு இரநூத்தி முப்பத்தி மூன்று வரிகள். இந்த மணிமேகலை பாடல் வரிகள் எல்லாம் மீன் மீன்னு வரும். எருமீன், உருமீன், வெறுமீன், கடமீன்னு வரும். அப்படி நீங்கள் அந்த பாடல் வந்துச்சுன்னா அது மணிமேகலைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம பார்த்தது ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்று பார்ட் டூவில் மணிமேகலை. ஃபஸ்ட்டு வந்து உரைநடை ஏறுதழுவுதல் பார்த்தா இப்போ மணிமேகலை செய்யுள். இது வந்து இரட்டை காப்பியம். இது எது சொல்லுதுன்னா இருபத்தெட்டு நாட்கள் பூம்புகாரில் நடக்கிற இந்திர விழாவை சொல்லுது. இந்த இந்திரா விழாங்கிறது மணிமேகலையின் முதல் காதையாகிய விழாவரை காதை. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.